கரூரில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற பிரச்சார கூட்டம் பெரும் விபரீதமாக முடிந்தது. காலையிலிருந்தே எச்சரிக்கையையும் மீறி குழந்தைகளுடன் பெண்களும் குவிந்தனர். நேரம் செல்ல செல்ல கூட்டம் அதிகரிக்க பலர் உணவு தண்ணீர் எதுவும் உண்ணாமல் விஜயை பார்க்கும் ஆர்வத்தில் காத்திருந்தனர். பிரச்சார திடலை விஜய் நெருங்கும் முன்பே பலர் மயக்கமடைந்தனர். மேலும் குழந்தைகள் உட்பட பலர் காணாமல் போனதாக கூறப்பட்டது. ஆனால் அதில் சிலர் கூட்ட நெரிசலில் சிக்கி தரையில் மயங்கி கிடந்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர். விஜய் பேசிக் கொண்டிருக்கும் போதே அங்கு மிகப்பெரிய தள்ளுமுள்ளு, கட்டுக்கடங்காத மக்கள் வெள்ளம் அலைமோதி கொண்டிருந்தது. ஆனால் அப்போதே பலரை காவல்துறையினரும் ஒரு சில தொண்டர்களும் ஆம்புலன்ஸில் ஏற்றி மருத்துவமனைக்கு அனுப்ப முற்பட்டனர். இருப்பினும் கூட்ட நெரிசலில் நகர முடியாமல் ஆம்புலன்ஸுகள் சிக்கி தவித்தது. நிலைமை மோசமடைவதை உணர்ந்த விஜய் வேகமாக பேச்சை முடித்துக் கொண்டு அங்கிருந்து புறப்பட்டார். பின்புதான் பலர் பாதிக்கப்பட்ட சம்பவம் தெரிய வந்தது. வரிசையாக கரூர் அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டனர். இருப்பினும் இந்த சம்பவத்தில் முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து கரூர் நகர காவல் நிலைய போலீசார் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். முதற்கட்ட தகவலின்படி தவெக கரூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் வி பி மதியழகன் உட்பட பலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயிரிழப்பு தொடர்பான விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருகிறது.